சற்று நில் என் தங்கமே, பதற்றப்படாதே. நேர்மையுடன் துணிந்து செயல்பட்டால் வெற்றி பாதையை அடையலாம். தனது லட்சியத்தில் உறுதியாக இருக்கிறவர்கள்தான் தனது பாதையை தானாக தேர்ந்தெடுத்து கொள்கிறார்கள். அதுபோல உன் வாழ்க்கையிலும் உண்மையாக வெற்றியை நீ அடைய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் உனக்கான முடிவை நீ தைரியமாக செயல்படுத்து. இந்த வாராகி துணை இருக்கும் போது நீ எந்த துன்பத்தை கண்டும் துயரத்தை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. என் பிள்ளையே, நீ உன்னுடைய முடிவை சொல்லிவிட்டு ஒருவரின் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். அது உனக்கானவர் முடிவாக கூட இருக்கலாம், உன் தொழிலுக்கான முடிவாக கூட இருக்கலாம், உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான முடிவாக கூட இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் வாழ்க்கையின் அர்த்தத்தை கொடுக்க போகும் முடிவு தாயே என்று நீ என்னிடம் சொல்லிவிட்டாய். சரியான இலக்கை அடைவதற்கு நீ உன் செயலை செயல்படுத்தி விட்ட பிறகும், அதுவும் இந்த வாராகியிடம் சொல்லிவிட்ட பிறகும் இந்த தாய் யாரென்பதை இன்னுமா நீ உணராமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய்? என் தங்க பிள்ளையே, மலையில் உருவாகும் அருவிகள் தன் பாதையை தானே தேர்ந்தெடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் உனக்கான வெற்றி பாதையை தேர்ந்தெடுப்பதற்கான உரிமையை நான் உன்னிடத்தில் கொடுத்து விட்டேன். இனியும் மனம் தளர்ந்து விடாதே. நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை உறுதியாகவும் தெளிவாகவும் செய்துவிட்டு பார். நிச்சயம் உன் வாழ்க்கையில் இனி எதை கொடுத்தால் சந்தோஷப்படுவாயோ அந்த விஷயத்தை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். என் முடிவைத்தான் அவருக்கு பதிலாக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நீ இந்த முடிவு வந்தால்தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும் தாயே என்று என்னிடம் சொன்னாயல்லவா? இப்பொழுது அந்த சந்தோஷமான முடிவைத்தான் என் பிள்ளைகளை நோக்கி நான் அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பிரச்சனை என்று எனக்கு தெரியும். ஆனால் அதை பெரிய பிரச்சனை என்று என்னிடம் நீ சுமையாக சொல்லிவிடாதே. அம்மா, எல்லாவற்றையும் நீயே பார்த்துக்கொள் என்று மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் என்னிடம் சொல்லிவிட்டு பார். நிச்சயம் உனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு துணையாக இருந்து உன்னை நான் வழிநடத்தத்தான் போகிறேன். வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகிறது என்று நீ நினைக்கும் பட்சத்திலே கேட்டது கிடைக்கப் போகும் தருணத்திற்கும் வந்து விட்டாய். என் தங்கமே, முதலடியை எடுத்து வைக்கும் போது உனக்கான படிநிலையும் நான் உனக்கு தரத்தான் செய்கிறேன். அந்த படிநிலை என்பது உனக்கான வெற்றி பாதையாகத்தான் அமையப் போகிறது. மனதிற்குள்ளே எத்தனை எத்தனை சோகத்தை தான் அடக்கி வைப்பது தாயே என்று கண்ணீரோடும் கவலையோடும் என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். மனதிற்குள்ளே அடக்கி வைத்து கொண்டால் நீ உனக்கான வெற்றியை பெற முடியாத என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே, நீ உனக்கான விஷயத்தை தைரியத்தோடு செயல்படுத்து. மீதியே இந்த வாராகி நான் பார்த்து கொள்கிறேன். நீ கண்களை மூடி என் நாமத்தை மட்டும் வாராகி வாராகி என்று தியானித்து கொண்டு இரு. நிச்சயம் இந்த வாராகி உன்னை எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் வழி நடத்தி செல்கிறேன் என்று உனக்கு மட்டும்தான் தெரியும். என் கண்ணின் மணியே, உன் கரத்தை கொண்டே உன் கண்ணீரை துடைப்பதற்கான வழிவகை செய்ய போகிறேன். அவ்வளவு பெரிய தைரியத்தை கொடுப்பதற்கு இந்த வாராகிய தவிர இங்கு வேறு யாரால் முடியும் என்று நீ எண்ணிக்கொள்கிறாய்? என்னை தானிக்கும் என் பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட மன வலிமையை கொடுக்கப் போகிறேன் என்பதை நீ பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நீ பட்டதையும் நீ கேட்டதையும் வைத்து கொண்டு ஐயோ நமக்கானது கிடைக்குமோ கிடைக்காதோ என்று ஆசைப்பட்டதை எப்பொழுதுமே மறந்தும் மறுத்தும் விடாதே. இந்த தாய் சொல்வதை மட்டும் நீ கவனமாக கேள். துன்பத்தை எந்நேரமும் நினைத்து கொண்டு புலம்பி தவிக்காதே. அமைதியாக கடந்து வந்தாலே உன் நேரமும் நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்தும் உனக்கான வெற்றி கிடைத்து கொண்டேதான் இருக்கும். முதலில் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்கு நீ முதலில் உன்னை தீர்மானித்துக்கொள். அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு எனக்கான உதவியை அவர்கள் செய்வார்களோ இவர்கள் செய்வார்களோ என்று மற்றவர்களை நினைத்து நினைத்து நீ அங்கு எதிர்பார்த்து கொள்ளாதே. உன் கொள்கைகளும் உன் செயல்களும் உன் மனசாட்சிக்கு உட்பட்டு யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் நல்லதாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றது. அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கிறாய்? நீ திறம்பட செயல்பட்டால் உனக்கான வெற்றியை உன்னால் தீர்மானிக்க முடியும். உன் முடிவை நான் கொண்டு வருவதற்கு இருந்து கொண்டு இருக்கும்போது எல்லாவற்றையும் தீர்மானிப்பவளாக என் தாய் வாராகி என்னை வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது நான் யாருக்காக பயப்பட வேண்டும் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. எத்துணை நாட்களுத்தான் இந்த சோகத்தோடும் சோதனையோடும் நான் அங்கு வழிவந்து கொண்டிருப்பேன் தாயே என்று என்னை கொள்ளாதே. அத்தனையும் தாண்டி இறுதி வெற்றியை பெறப்போக போகிறது என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது நான் உனக்கு உதவி புரிவேன் என்று என்னை தீர்க்கமாக நம்பு. உன்னை வாழ வைக்கத்தானே இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? எப்படி முன்னேறப் போகிறோம், எப்படி என் வாழ்க்கையை அங்கு மாற்றப் போகிறோம் என்பதை தாண்டி எப்படியெல்லாம் என் வாழ்க்கை மாற வேண்டும் என்று என் தாய் நினைத்து கொண்டிருக்கின்றாளோ சர்வ நிச்சயமாக அப்படித்தான் என் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன் என்பதில் உறுதியாக இரு. என் தங்கமே, நீ நம்பிக்கையை இழந்து விடாதே. நான் உன்னை கரம் பற்றி கொள்ளும்போது இப்பொழுது உன் மனதில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை நினைத்து நீ பலிக்குமா நடக்குமா, இது நம் கைக்கு எட்டுமா என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். அப்படித்தான் உன் முடிவையும் நீ நினைத்து நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். இதோ உன் புலம்பல்களுக்கு விடை தேடிக் கொண்டு இருக்கும் என் தங்கமே, அந்த விடையாகவே உன் வீட்டு வாசலுக்கு இந்த வாராகி வந்திருக்கின்றேன். நீ எதை நினைத்தாலும் எப்படி நினைத்தாலும் நல்விதமாகவே சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருந்தால் நிச்சயமாக உனக்கு பதில் கிடைக்கத்தான் போகிறது. உன் எதிர்காலத்திற்கு மட்டுமல்ல, இப்பொழுது நடக்கின்ற நிகழ்காலத்திற்கும் எது நல்லதோ அதைத்தான் இந்த வாராகி நமக்கு செய்து தருவாள் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. இனி உனக்கு நான் பாதகமான நிலையை தந்து விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். இனி அடியடிக்கும் எந்த விஷயத்திலும் எல்லா நிலையிலும் நான் உனக்கு சாதகமான நிலையை உருவாக்கி கிடைக்கும் என்ற வெற்றி அறிகுறியோடு தான் உன்னை நோக்கி வந்திருக்கின்றேன். என்னிடம் அடம்பிடித்தும் பிடிவாதமாக கேட்டுவிட்ட பிறகும் அதை தருவேனா மாட்டேனா என்று நீ யோசிக்கவே வேண்டாம். மனம் தளராமல் உன் வெற்றியை நோக்கி உனக்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் செய்து கொண்டே இரு. குழப்பங்களை மறந்துவிட்டு கவலைகளை விட்டொழித்து விட்டு உன் பாதையில் நீ தெளிவாக முன்னேறி கொண்டுதான் இருக்கப் போகிறாய். உன்னோடு எப்பொழுதும் இந்த வாராகி துணை இருக்கும் போது மற்றதை நினைத்து நீ வருத்தப்படவே வேண்டாம். வாழ்க்கையில் நியாயமான விஷயத்திற்கு முயற்சி செய்யும் என் பிள்ளைகளே, உனக்கு வெற்றிதான் கிடைக்கப் போகிறது. காலம் கடந்து விட்டதோ என்று சில விஷயத்தை கனவாக நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த கனவை நிஜமாக்கும் தருணத்திற்கும் உன்னை பற்றி விமர்சனங்களை கூறும் அந்த தருணத்திற்கும் விடை கொடுக்கத்தான் இந்த தாய் நான் வந்து இருக்கின்றேன். உனக்கு பிடிக்காத விஷயம் உன் கண் முன்னே நடந்து கொண்டு இருக்கும்போது நீ அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ள வேண்டாம். கண்டு கொள்ளாமல் உனக்கு எது வேண்டுமோ அந்த விஷயத்தில் மட்டும் கவனத்தை செலுத்து. தேவையற்ற பதில்களுக்கு பதில் சொல்லாமல் நீ உன் மீது கவனத்தை செலுத்தினாலே போதும். உன் வழியில் உனக்கான வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனம் வருத்தப்படுகிறாய்? வாழ்க்கையின் பயணத்தில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் எது தெரியுமா? அமைதியாக இருப்பதுதான். உன் பதில் முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய் என்று நான் அறிந்து கொண்டும் எப்படி தாயே அமைதியாக இரு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாய் என்று நீ நினைக்காதே. பொறுமையுடன் கடைபிடித்தால் நிச்சயம் வெற்றி உன் பக்கம்தான் வந்து சேரும். தேவைப்படும் நேரத்தில் சரியான தருணத்தில் சரியான விஷயத்தை நோக்கி என் பிள்ளைகள் பயணிக்கும் போது அந்த பயணிக்கின்ற பாதையில் பொறுமையும் ஒரு தனி கலைதானே. அந்த தனி கலையை நான் உனக்குள் தந்திருக்கும் போது நிச்சயம் நீ எடுத்துக்கொள்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதொரு முடிவையும் உன்னை நோக்கி வர வைக்கப் போகிறேன். நீ நம்பிக்கையோடு இரு. நல்விதமாக உன்னை வாழ வைக்க வந்து விட்டேன். வெற்றி உன்வசம் வந்து விட்டது என் தங்கமே. நீ நினைத்தது பலிக்கும் பார். ஓம் வராகி தாயே போற்றி.